திருப்பூர் மாவட்டம் உடுமலை நகராட்சிக்குட்பட்ட ருத்ரப்ப நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ சித்தி விநாயகர், விசாலாட்சி அம்மன், பஞ்சமுக லிங்கேஸ்வரர், ரேணுகாதேவி அம்மன் திருக்கோவிலின் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இந்த விழா கடந்த 10ஆம் தேதி புனித தீர்த்தம் அழைத்து வருதல் மற்றும் முளைப்பாரி எடுத்தல் நிகழ்வுடன் துவங்கியது. இன்று காலை இரண்டாம் கால யாகம், மங்கள இசை, வேத பாராயணம், விக்னேஸ்வர பூஜை, புண்ணியாக வாசனம், வேதிகார்ச்சனை, தத்கல் மூலமந்திர ஹோமங்கள், யாத்ரா தானம், கடம் புறப்பாடு ஆகிய சடங்குகள் நடைபெற்றன. தஞ்சாவூர் தினேஷ் செல்வமுத்துக்குமார் சிவாச்சாரியார் தலைமையில் பல்வேறு புண்ணிய தலங்களிலிருந்து கொண்டுவரப்பட்ட புனித நீர் ராஜகோபுரம், மூலஸ்தானம் மற்றும் பரிவார மூர்த்திகள் மீது ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. தொடர்ந்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. கும்பாபிஷேகத்திற்கு பின்னர் பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. அதன் பிறகு ஸ்ரீ சித்தி விநாயகர், ஸ்ரீ விசாலாட்சி அம்மன், ஸ்ரீ பஞ்சமுக லிங்கேஸ்வரர், ரேணுகாதேவி அம்மன் ஆகிய தெய்வங்களுக்கு சிறப்பு பூஜை நடைபெற்றது. இந்த நிகழ்வில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.